நல்ல கிஃப்ட் கொடுப்பாங்க. எந்த கலை நிகழ்ச்சி நம்ம அக்டோபர் மாசம்னா இங்க அஹ், கலகலன்னு இருக்கும். அந்த தேவிகள் காட்சி தீபாவளி டைம்ல ஒரு வாரம் நடக்கும். வரவங்களுக்கு எல்லாம் பிரசாதம் கொடுப்போம். அது மாதிரி ரோசி பெஞ்சி கலைகள் ரொம்ப ரசிப்பாங்க.
நாங்களும் ரோசி பண்ணி இருந்த டைம்ல மூணு நாலு தடவை வந்து டான்ஸ் பண்ணிடுவோம்.
டான்ஸ் பண்றது தமிழ் நல்லா கத்துட்டு தமிழ்ல கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஆமா ஆமா. ஆஹ் ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
Brother கௌத்தம், உங்களுடைய அனுபவங்களை கேட்போமா? சொல்லுங்க.
ஓம் சாந்தி. இந்த சரீரத்து பேரு கௌதம். என்ன கோயம்புத்தூர்ல இருந்து சேவைக்காக வரவழைச்சதே ரோசி பெஞ்சி தான். ரோசி பெஞ்சிக்கு இன்னொரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிவகன்யா. இந்த சிவகன்யான்னு சொல்லிட்டு பிரம்ம பாபா தான் அவங்களுக்கு இந்த பேரையும் கொடுத்துருக்காங்க. இப்போ ரோசி பெஞ்சி அப்படின்னு சொன்னாலே அவங்க வந்து ஒரு சிங்கம் மாதிரி. அவங்கள கண்டா எல்லாருமே பயப்படுவாங்க. அவங்ககிட்ட லா அண்ட் ஆர்டர் ரெண்டுமே இருக்கும். எல்லாத்துக்கிட்டையும் நல்லா அன்பு காட்டுவாங்க. அதே சமயத்துல ஸ்ட்ரிக்டாகவும் இருப்பாங்க. எல்லாத்துக்கும் எல்லா விஷயங்களும் கத்தும் கொடுப்பாங்க. ரெண்டாவது, இந்த சாந்தி தாமத்துல வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இவ்வளவு சரண்டர்ஸ் பிரதர்ஸு சரண்டர் சிஸ்டர்ஸ் இருக்காங்க, இது வேற எங்கேயுமே கிடையாது. வர்றவங்க எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க. இங்க இருக்கக்கூடிய பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்படுவாங்க. அப்போ அவங்க எந்த அளவுக்கு அத்தனை பிரதர்ஸ் அத்தனை சிஸ்டர்ஸ் வச்சு இந்த இஞ்சி இந்த இதை வந்து எவ்வளவு அழகா கொண்டு போயிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே அந்த மாதிரி ஒரு நல்ல பாலனை கொடுத்து எல்லாத்தையுமே இன்னைக்கு ஒரு நல்ல நல்ல ஸ்டேஜஸ்ல எல்லாருமே வச்சிருக்காங்க. இங்கிருந்து பாலனை எடுத்துட்டு போனவங்க தான் இன்னைக்கு சென்னையில இருக்கக்கூடிய அத்தனை சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ் எல்லாருமே இன்னைக்கு பெரிய பெரிய சென்டர்ஸ் வச்சு நடத்துற அளவுக்கு அவங்களுடைய பாலனை அந்த அளவுக்கு அத்தனையும் கற்றுக் கொடுத்துருக்காங்க. இப்போ சிவகன்யாஜி அப்படின்னு சொன்னாலே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருடைய விசேஷத்தாக்களையும் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. யாரை எந்த சேவைக்கு எப்போ பயன்படுத்தணுமோ அந்த சமயத்துல கரெக்டா அந்த சேவைக்கு அவங்கள பயன்படுத்தி ஸோ அதுல நிறைய வெற்றி கண்டிருக்காங்க. அது மட்டுமே இல்லை, புதுசு புதுசா சேவைக்குண்டான திட்டங்களை எல்லாம் கூட பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு அந்த அளவுக்கு இது இருந்தது. மதுபன்லயே ஆச்சரியப்படுவாங்க. அவங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு சேவைகளையும் பார்த்து அந்த திட்டங்கள் வந்து ரொம்ப அருமையா இருக்கும். அவ்வளவு நல்லா பிளான் பண்ணி அவ்வளோ அக்யூரேட்டா அவ்வளவு நல்ல விதமா அதை செஞ்சு முடிப்பாங்க. ஸோ அந்த ஒரு இதுங்கிறது அது ரோசி பெஞ்சிக்கிட்டே இருந்தது. இப்போ ரோசி பெஞ்சின்னு சொன்னாலே அவங்க பிடிக்காதவங்களே யாருமே கிடையாது. அவங்க அந்த அளவுக்கு எல்லாத்தையுமே ரொம்ப நல்ல விதத்துல வழி நடத்திட்டு போனாங்க.
ஸோ ரோசி பெஞ்சினாலே தமிழ்நாட்டுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். இங்க இருக்கக்கூடிய மாதாசு, இத்தனை மாதாசு இன்னைக்கு வந்துட்டு இருக்காங்கன்னா எல்லாருமே ரோசி பெஞ்சியோடைய பாலனையில வந்தவங்க.
ம்.
சண்டே கிளாஸஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கும் அவங்களுக்கு வந்து தமிழ் வந்து அவ்வளோ ஃப்ளூயண்ட்டாக வராது. ஆனாலும் அந்த தமிழ் பேசும்போது அந்த கொஞ்சம் தமிழ் மாதிரி அது நல்லா இருக்கும்.
<laughs>
இந்த குழந்தைகள் வந்து அந்த மழலை மொழி பேசுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லா இருக்கும்.
ஆமா.
அப்போ அந்த சண்டேஸ் அந்த ஸ்பீச்சை கேட்கறதுக்காகவே அத்தனை பேர் இங்கே வருவாங்க.
ஆ.
ஹாலே ரொம்ப வழிஞ்சிருக்கும், அந்த அளவுக்கு அவங்களுடைய இது.
ஆ.
இப்போ அவங்க வந்து எல்லாத்துக்கிட்டையுமே அந்த மாதிரி ரொம்ப அன்போடு இருக்கிறதுனால யாருமே ரோசி பெஞ்சின்னு சொன்னான்னா எல்லாத்துக்கும் எவரெடியா இருப்பாங்க,
ம்.
எவரெடியா இருப்பாங்க. நாங்கள் கூட இங்கே கோயம்புத்தூர்லேருந்து இங்கே வரும்போது நான், கணேஷும் மல்லிகா சிஸ்டன்ட்டு மூணு பேர் நைன்டீன் நைன்டி ஒன்ல நாங்கள் இங்கே வந்தோம்.
ம். ஆ.
வரும்பொழுது எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதே சாந்திதாம் ஹாலில் தான் ஒரு கெட் டுகெதர் மாதிரி வச்சு எல்லா பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் வச்சு கிளாப் பண்ணி எங்களை வர வர வச்சாங்க.
ம்.
அது மாதிரி நடந்தது அது எங்களுக்காக தான் இருக்குன்னு கூட நினைக்கிறேன்.
ஆ.
ஸோ அந்த அளவுக்கு அவங்க வந்து அந்த பாலனை கொடுத்துருக்காங்க.
ம்.
அப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட பேசுறதுக்கே எல்லாமே பயப்படுவாங்க. ஆனால் எனக்கு மட்டும் அந்த இது வந்தது இல்லை. நான் எப்போ அவங்ககிட்ட க்ளோஸ்லேயே இருப்பேன்.
ஆ.
சுந்தரேசன் பாய் அடிக்கிறதுக்கோ சொல்லுவார், ஐயோ அவங்களா சிங்கம், அவங்ககிட்ட போய் பேசுறது அவ்வளோ பயமா இருக்கு, யாரும் போய் நிற்க கூட முடியாதும்பாங்க.
ம்.
ஸோ அப்போ அந்த அளவுக்கு அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஸ்ட்ரிக்ட்னஸ் இருந்தது.
ஆ.
எதுக்காக அந்த ஸ்ட்ரிக்ட்னஸ் இருந்ததுன்னா எல்லாத்தையுமே நல்ல வர முறையில ஞானம், நம்ம ஞானம் வந்து தெரிஞ்சுக்கிறோம். ஆனா அது எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு அது சேவைக்காகவும் மற்ற விஷயங்களுக்காகவும் நம்ம அதுல கொண்டு வர்றோம் அப்படிங்கிறதுக்கு அதுக்கு நிறைய முக்கியத்துவம் அவங்க கொடுத்துருக்காங்க.
ம்.
அவங்க வந்து இங்க இருக்கக்கூடிய சென்டர்ஸ் பிரதர் சிஸ்டர்ஸ் மட்டுமே பாலனை பண்ணல, வெளியிருந்து வரக்கூடிய அந்த ஆத்மாக்களை கூட நல்ல விதத்துல பாலனை பண்ணி கொண்டு போயிருக்காங்க. இன்னைக்கும் ரோசி பெஞ்சி வந்து தெரியாது அல்லது நாங்க மறந்துட்டோம்னு சொல்லக்கூடியது யாருமே கிடையாது.
ம்.
அது மாதிரி இங்கே கூட ஒரு லாயர் ஒரு பிரதர் இருப்பார். அவரு எப்பொழுதுமே அந்த வக்கீல் தொழிலே இருக்கிறதுனால பிஸி பிஸியா இருப்பார். ஆனா அவரையும் கூட எப்படியாவது சண்டே வந்து கிளாஸுக்கு இங்க வரவழைக்கணுங்கிறதுக்கோசரம் அதுக்கு ஜெயராஜ் பாய நிமித்தமா வச்சு வாரம் வாரம் போயிட்டு அவரை கூட்டிட்டு வான்னு சொல்லிட்டு அவருக்கு அந்த இதை கொடுத்துட்டாங்க.
ஆ. ஆ.
ஒவ்வொரு வாரமும் அவர் போய் அவர் போய் கூப்பிட்டு வந்து இங்க கிளாஸ் கேட்க வைப்பாங்க. அப்ப எந்த அளவுக்கு அவங்களுடைய பால் இருந்திருக்குன்னு பாருங்க.
ஆ. ஆமா.
அதனால யாரையுமே அந்த அளவுக்கு வந்து ஒரு லேசினஸா விட்டு வைக்க மாட்டாங்க.
ஓ!
எல்லாத்துக்குமே அந்த மாதிரி ஒரு இது கொடுத்து எல்லாத்துக்கும் பொறுப்புகளை கொடுத்து ஸோ அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப நல்ல விதத்துல கொண்டு போனாங்க. ஸோ எனக்கு கூட பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல நான் ஆரம்பத்துல எனக்கு சுங்குவார் சத்திரத்துல தான் நான் இங்கே சாந்திதாமத்துக்கு வந்தேன். இங்கே ஒரு மாசமா ரெண்டு மாசமா தான் இருந்திருப்பேன்னு நினைக்கிறேன். உடனே என்னை சுங்குவார் சத்திரத்துக்கு அனுப்பிச்சு வச்சுட்டாங்க. சுங்குவார் சத்திரத்துக்கு அனுப்பிச்சு வச்சு அங்கே ரத்தனகுமார் பிரதர் இருக்கார். அப்போ அந்த ரத்தனகுமார் பிரதரோட எலக்ட்ரிக்கல் லைன்ல தான் என்னை ஃபர்ஸ்ட் ஈடுபடுத்தினாங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் எலக்ட்ரிக்கலே தெரியாது.
ஆ. ம்.
ஆனா அந்த கத்துக்கிட்டு அந்த ஃபுல் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு அதெல்லாம் வந்து எலக்ட்ரிக்கல் வேலையெல்லாம் நானே செஞ்சிருக்கேன். சில விஷயங்கள் வந்து தனியாவே கூட நான் பண்ணியிருக்கேன்.
ஆ.
அந்த அளவுக்கு அது அவங்களுடைய இதுதான். ஸோ அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்கள வந்து மறக்க முடியாது, மறக்க முடியாது.
ஆமா ஆமா.
அவங்க வந்து உண்மையிலுமே இங்கே அவங்களுடைய எக்ஸ்பீரியன்சஸ் கூட அவங்க சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்ம பாபா இருக்கும்போது அவங்கள இங்க நம்ம தமிழ்நாட்டுக்கு தான் அனுப்பிச்சு வச்சாங்க.
ஆ.
இப்போ தமிழ்நாட்டுக்கு போறன்னு உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னாக்கா அங்க அவங்க பாஷையே தெரியாதுங்கிறதுனால அவங்க என்ன பண்ணாங்க, பாபாட்ட சொன்னாங்க, பாபா எனக்கு அந்த பாஷையே தெரியாது, நான் போய் என்ன பண்ண போறேன்.
தாதிமார அனுப்பி வச்சாங்களா பிரம்ம பாபா?
ஆமா, தாதிமார்க அனுப்பிச்சு வச்சாங்க.
எந்த தாதின்னு தெரியாதுன்னா?
இல்ல அப்ப பிரம்ம பாபாவே இருந்திருக்காரு.
ஆமா இருந்திருக்காரு.
பிரம்ம பாபாவே தான் வந்து அவர் இங்க செலக்ட் பண்ணி இங்க அனுப்பிச்சது.
ஆமா.
அப்போ பிரம்ம பாபாவே தான் அவரு அங்க இருக்கிறாரு மதுபன்ல.
செலக்ட் பண்ணி யார அனுப்பினாங்க? அவரே வந்தாரா?
மதுபன்ல இருக்கும் பொழுது இவரை இங்க அனுப்பிச்சு வச்சது அவரு தான்,
ஆமா ஆமா. யாரு? அஹ் சிவகன்யா தீதியே.
சிவகன்யாஜிய. அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுக்கு சேவைக்கு போகணும்னு சொன்னாங்க. இப்ப இவங்களுக்கு பாஷை தெரியாததுனால அதை அவங்க அவாய்ட் பண்ண பார்த்தாங்க. ஆனாலும் அவங்க அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்தாங்க.
ரோசிபென்.
அப்ப பிரகாஷ் மணி தாதி தானே, அப்ப அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்தாங்க.
ஆ. ஓ.
நீங்க வந்து கண்டிப்பா தமிழ்நாட்டுக்கு தான் சேவைக்கு போகணுன்ட்டு.
ஆமா ஆமா.
இவங்க என்னென்னமோ யுக்திகள் எல்லாம் கூட ப பண்ணி பார்த்தாங்க. அப்போ கூட விடல அவங்க. ஒரு முறை என்ன பண்ணிட்டாங்கன்னாக்கா தன்னை போட்டிருந்த ட்ரெஸ் முதல் கொண்டு எல்லாத்தையும் தண்ணியில நனைய வச்சுட்டாங்க.
ஆ.
அப்ப சொல்லும் போது என்ன சொன்னாங்க, என்னுடைய துணிமணிகள்லாம் வந்து இதா இருக்குது அப்படின்னு.
ஈரமா இருக்கு, போக முடியாது.
அவன் என்ன சொன்னாங்க தெரியுமா, பக்கெட்டோட தூக்கிட்டு போயிருந்தாங்க, பக்கெட்டோட எடுத்துட்டு போயிருங்கன்ட்டாங்க.
என்ன சொன்னாங்க? தாதி பிரகாஷ்மணியா?
அப்ப அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லியிருக்காங்க. அவங்க அந்த மாதிரி இந்த ட்ரெயின்ல வந்துட்டு இருக்கும்போது யாரோ ஒருத்தர் பைசா கேட்டாங்களாமா.
ஆ.
பைசா கேட்கும்போது இவர் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த அப்பெல்லாம் வேஷ்டி தான் நீங்க கட்டுவாங்க தமிழ்நாட்டுல, அந்த வேஷ்டியை எடுத்து அதுல அந்த ஒரு ரூபாய் எடுக்கிறதுக்கு அத்தனை முடிச்சுல முடிச்சு ஒரு ரூபாய் எடுக்கிறாராமா.
ஆ. ஆ ஆ.
ஐயோ இப்படி இருக்கிற இடத்துல நான் எங்கேயும் எங்கேயும் சேவை பண்றது கூட நினைச்சாங்களாமா. ஸோ அப்படி எல்லாம் இருந்து ஸோ இன்னைக்கு தமிழ்நாட்டை வந்து இந்த அளவுக்கு அவங்க இது பண்ணி கொண்டு வந்திருக்காங்கன்னாக்கா அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாபாவுடைய இது இருந்துட்டு இருக்கு.
ஆ. ஆமா ஆமா.
அவங்களுக்கு அந்த ஆசீர்வாதங்கள் அந்த இது எல்லாமே இருந்திருக்கு. அதனாலதான் இந்த அளவுக்கு இந்த தமிழ்நாட்டை வந்து இவ்வளவு நல்லபடியா இந்த சென்டரை கூட அவங்களால கொண்டு வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இது எல்லாமே அது அவங்களுக்கு தான் அந்த இது எல்லாமே போய் சேரும்.
ஆமா.
இங்க எத்தனை சிஸ்டர்ஸ் எத்தனை பிரதர்ஸ் அவங்க உருவாக்கியிருக்காங்க.
ஆமா. <laughs> Thank you very much brother. இதோட நாங்க பகுதி ஒன்றை நிறைவு செய்கிறோம். அடுத்த சகோதரர்களை பகுதி ரெண்டுல சந்திப்போம்.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.